ஹே ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். நம்ம ஏதாச்சும் ஒரு விதத்தில் காசை வந்து மிச்சப்படுத்துவோம் அப்படின்னு நினப்போம். ஆனால் அந்த டயத்தில் தான் நமக்கு வந்து செலவு மேலே செலவு. நான் இவ்வளோ நாளாக டியூட்டிக்கு வந்து காரில் போனேன். அப்புறமா அந்த காருக்கு கொடுக்குற காசை மிச்சப்படுத்துவோம்னு சொல்லிட்டு சைக்கிளை வாங்கினோம். இதை வாங்கினதுலேருந்து செலவு மேலே செலவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். முதல்ல இந்த சைக்கிளை வாங்கிட்டு மிதிக்கும் போது வீலு சுற்றலை, என்னடான்னு பார்த்தா செம்ம டைட்டாக இருந்துச்சு. அப்புறமா இது கீர் சைக்கிளாக அதில் ஏதோ ஒரு கோளாறுன்னு சொல்லி அதை போய் வேலை பார்த்தேன். அப்புறம் ஒரு நாள் சைக்கிள் பஞ்சரு, சரி அதுவும் போயிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளை வந்து ரெண்டாக மடித்து தான் லிஃப்ட்டில் ஏற்றி மேலே கொண்டு போவோம் ரூமுக்கு. அந்த மடிக்கிற இடத்துல இருக்கிற நெட்டு உடஞ்சிட்டு சரின்னு அதையும் போய் வேலை பார்த்துட்டேன். சைக்கிளை வாங்கினதே 20 தினாரு, ஆனால் அதுக்கு நான் வேலை பார்த்ததே கிட்டத்தட்ட 10 தினார் மேலே. அடுத்து இப்போ என்ன தெரியுமாச்சு, இந்த செயின் இல்லை, அதுதான் கலண்டு கையில் வந்துட்டு. வழக்கம் போல் காலைல டியூட்டிக்கு போனேன். ஒரு மிதி தான் மிதித்தேன், செயின் கட் ஆகிடுச்சு. இந்த 2 நாளாக அந்த செயினை வேலை பார்க்குறதுக்கு எங்கேயுமே சைக்கிள் கடை இல்லை, வேலை பார்க்குற கடை இல்லை. சைக்கிள் கடை வேலை பார்க்குற இடத்துக்கு போனோம் அப்படின்னா ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து போகணும். அதை தான் இப்போ நானும் என்னோடய ஃப்ரெண்டும் நடந்து போயிட்டுருக்கோம். போயிட்டு சைக்கிளை போய் வேலை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வேலைலாம் இருக்குது, அதையும் முடிச்சுட்டு வரப்போகிறோம். இந்த வீடியோவில் Kuwait தில் சைக்கிள் வேலை பார்க்குற கடையை தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் சைக்கிள் கடைக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இது வந்து Kuwait தில் ஜஹரால யாராச்சும் இந்த ஏரியாவில் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
கசரியா அப்படின்னு ஒரு
அப்படி இப்படின்னு தள்ளிட்டு வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். ஒரு தடவை வந்தோம், ஆனால் அந்த வழியை நாங்கள் மறந்துட்டோம். எந்த பக்கம் வந்தோம்னு சரியாக நினப்பில்லை. அதனால் ஒரு ஒரு ஆட்டையை கேட்டு ஒரு வழியாக வந்துட்டோம். அங்கே போயிட்டு இப்போ இதை மாட்டுறதுக்கு எவ்வளோ கேட்க போகிறான்னு தெரில. அவன்கிட்டயே மாற்றின பிறகு இதை நீயே வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு 30 தினார் கொடுறாடா, 20 ரூபாய்க்கு வாங்கினேன், வாங்கி செலவு பண்ணிட்டேன், ஒரு 30 தினார் வச்சுட்டு காசு கொடுறான்னு கேட்டால் கூட காசை வாங்கிட்டு நம்ம போட்டு வந்துடலாம். பழைய மாதிரி வண்டியிலேயே போயிடலாம். 20 தினாரை மிச்சம் பண்ணுன்னு நினச்சி 20 தினாருக்கு சைக்கிள் வாங்கினேன். இதுக்கு இப்போ 10 தினார் செலவு பண்ணிட்டேன். பார்த்துங்க 30 தினார் ஆச்சு. இதில் வேற இடையில வந்து சைக்கிள் கோளாறு பண்ணனால நடந்து போனேன், அப்புறமா டாக்ஸியில் போனேன். இதுலலாம் போனனால எல்லாம் நமக்கு தான் லாஸ். அந்த லாஸ்ட்டு போகணுங்க. அங்கே தான் ஒருத்தன் சைக்கிள் வேலை பார்க்குற ஆள் இருந்தாப்புல. அன்னைக்கு சும்மா ஒரு நெட்டு மாட்டி விட்டதுக்கே 3 தினாரு அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு வேற சைக்கிளோட இதயத்துக்கு என்ன சொல்ல போகிறாரோ. கூடிய சீக்கிரம் நம்ம ஜஹராலேருந்து இந்த ஏரியாவுக்கு வந்து வீடியோ போடுவோம். ஸோ இந்த ஏரியாவில் யாராச்சும் இருந்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் போயிருக்கீங்க, ஸோ என்னென்னலாம் இருக்குது, எது எதெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் சைக்கிள் கடை, போய் பார்ப்போம் வாங்க. வந்து கொடுத்துட்டோம். சைனா
يبي جلبات ما يبي جديد.
சம்சார ஜதீத்
جديد فيه 7 دينار.
கலிதாபத் மின். இப்போ இதுக்கு வந்து புதுசாக தான் செயின் மாற்றணுன்ட்டாங்க. அது ஏதோ 7 தினார் வருமா, கொஞ்சம் எனக்காக பார்த்து பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருக்கேன். அப்புறமா இங்கே வந்து சைக்கிள்லாம் இருக்குது, கிட்ஸுக்கு தான் நிறையா. இந்த ஏரியா வந்து கசரியாவில் இருக்குது. இந்த நம்ம இந்த ஏரியா பக்கம் யாராவது வந்தீங்கன்னா சைக்கிள் எதுவும் வேலை பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லொக்கேஷன் தரேன், வந்து வேலை பார்த்துக்கோங்க. நம்மளை மாதிரி தலைவன் சைக்கிளுக்கு ஏதோ பஞ்சாயத்து போல் அவனும் வேலை பார்க்க வந்திருக்காங்க தான். ஃபஸ்ட்டு நம்ம சைக்கிளுக்கு மாட்டுறாரு, மாட்டி முடிக்கிட்டோம் ஒரு வழியா. ஐயா சைக்கிள் வந்து வேலை பார்த்தாச்சு, சூப்பராக சைக்கிள் ஓடுது. 7 தினார் சொன்னான் அந்த செயினை மாற்றுறதுக்கு. அவன்கிட்ட கேட்டோம், 7 தினார்லாம் வேணாம், செயினை மாற்ற வேணாம், முதல்ல வேற ஏதாச்சும் வழி இருக்கா பாரு அப்படின்னு. உடனே இடையில கட் பண்ணி விட்டுட்டு ஒரு ஜாயிண்ட் போட்டு பக்காவா சூப்பராக பண்ணி கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் இதுக்கு 1.5 தினார் கொடு, ஏன் அப்படின்னு கேட்டா இது மாட்டுறதுக்கு அப்படின்னா. அப்புறமா ஏன் 1.5 தினார், சும்மா மாட்டினில எதுவும் ஜாமான்லாம் வாங்கி போடல அப்படின்னு சொன்னதோட சரி 1 தினாரு. அப்புறமா அரை தினாரை கையில கொடுத்தேன், வாங்கி இந்த மாதிரி நம்ம சைக்கிள் வழியா இதெல்லாம் பார்த்துக்கோங்க. எல்லா பக்கம் வண்டி வருது.
எல்லா பக்கமும் அணை கட்டிட்டாங்கங்க.
இந்த மாதிரி தான் இங்க வந்து சைக்கிள் ஓட்டணுமா இருக்கு. சைக்கிள் வாங்குறது முக்கியம் இல்லை. 20 தினாரு போட்டு சைக்கிளை வாங்கிட்டு அதுக்கு வந்து 10 தினார் செலவு பண்ணிட்டேன் இது வரைக்கும். இன்னும் மேற்கொண்டு எவ்வளோ செலவு பண்ண போறேன்னு தெரியல. வர்றது வெயில் காலம், அடுத்து நோன்பு வச்சுட்டு நடந்தெல்லாம் போறதுங்கிறது ரொம்ப சாத்தியம் இல்லை. அதுவும் இந்த சைக்கிளில் போறது வாய்ப்பு இல்லை. பார்ப்போம். வேற பசிக்குது, போய் ஏதாட்டும் சாப்பிட்றோம். எங்கேயாச்சும் வெளியே வந்தா சாப்பிட்றது அப்படிங்கிறது உறுதி. எங்க போய் சாப்பிடலாம்னு தெரியல. ஸோ ஒரு இடத்த கண்டுபிடிச்சி போய் சாப்பிட்றேன். Kuwait ல நீங்க சைக்கிள் ஏதாவது வச்சிருக்கீங்க வேலை பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு ஒரு ஏரியாவிலையும் ஒரு ஒரு ஆள் இருப்பாங்க. ஜஹரால இந்த கசரியா தான். நானும் ஏன் சென்னையாலேருந்து கேட்டுட்டேன், அதாவது நான் இருக்கிற ஏரியாலேருந்து எல்லாம் ஊ ஆ ஊன்னு சொல்லிட்டாங்க. ஃபைனலாக இந்த இடத்துக்கு வந்து சூப்பராக பண்ணி தந்தாங்க. நாளையிலேருந்து நம்ம டியூட்டிக்கு சைக்கிளில் போக போகிறோம். என்ன போயிட்டு ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு ஜூஸ் குடிச்சிட்டு வேற எதுவும் வேலை இருக்கா செய்தி?
வேற ஆன்காஸ்ட் போலாம்.
ஆன்காஸ்ட்டுக்கு போயிட்டு ஜாமான் வாங்க போகிறோம்.
பிஸ்கெட் வாங்கிட்டு வா.
அதாவது ஆன்காஸ்ட்னா சூப்பர் மார்க்கெட் தான், அதுவும் அங்கே போயிட்டு இந்த பிஸ்கெட் வாங்கணுமா, வாங்குவோம்.
சூப்பர் மார்க்கெட்.
சவுண்டு கேட்குது.
அவுட்டோர்ல டேபிள் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் கூட ஏதோ சண்டையோன்னு நினைச்சேன். இங்கெல்லாம் சண்டை
நான் ஏதோ பலூன் வீசுறாங்கன்னு பார்த்தேன்.
அது முடிஞ்சிட்டு, அது இந்த நேஷனல் டேக்கு தான் பலூன் வீசுறது தான்.
இல்ல இல்ல, நான் வண்டி நேத்து கூட அடி வாங்கிச்சேன்.
அது வேறயா?
ஆமா, என் கம்பெனி வண்டி அடி வாங்கிச்சு நேத்து.
இப்போ போறவங்க பார்த்துக்கோங்க.
கண்ணாடி உடஞ்சிருச்சு, கண்ணாடி மாத்தினான் 25 கேடி கொடுத்து.
இந்த வருஷம் பலூன்லாம் வீசக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படி இருந்தும் எல்லாம் வீசிக்கிட்டு தான் இருக்காங்க. இதே இடத்துக்கு இந்த இதை வேலை பார்க்க வந்தப்ப ரிட்டர்ன் இப்படிதான் நடந்து போயிட்டு இருந்தோம். ஒருத்தன் வச்சான் பலூன் வச்சு முதுகுலையே தண்ணியோட அந்த மாதிரிலாம் நடக்கும். அதுவும் இந்த நேஷனல் டேக்கு. ஸோ இப்போ ஒரு வழியா அந்த நேஷனல் டே முடிஞ்சிட்டு எங்க போயிடுச்சு இது? இது ஒரு ஹோட்டலு. ஹோட்டல்ல அழகா ப்ரொஜெக்டர் போட்டு ஃபுட்பால் மேட்ச் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வெளியே உட்காந்து எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சூப்பரா இருக்குல்ல இந்த இடம் பாருங்க. அழகா மேட்ச் ஓடுது. அவங்க உட்காந்து இங்க சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. இவங்க தான் இவங்களோட லைஃபை எனக்கு தெரிஞ்சு என்ஜாய் பண்றது.
சீக்கிரம் காலியாகாது.
நம்மளாம் ஒரு இடத்துல போய் ஹோட்டலில் உட்காந்தோம்னா சாப்பிட்டு முடிச்சோன்னா கிளம்புவோம். இவங்க அந்த மேட்ச் முடிஞ்சு தான் கிளம்புவாங்க போல. அந்த மாதிரி தான். இப்போ நான் வந்து அடுத்து சைக்கிள் எடுத்துக்கிட்டு என்னோட ரூமில் போய் போட்டுட்டு நெக்ஸ்ட் இடத்துக்கு போக போகிறோம். அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் போய் சாப்பிட போகிறோம். ஒரு வழியாக சைக்கிளை ஃபுல்லாக வேலை பார்த்து முடிச்சுட்டு ரூம்லேயே போட்டுட்டு இப்போ ஃப்ரீ ஆகிட்டோம். இப்போ வந்து நைட்டு டின்னர் சாப்பிட போகிறோம். இவருக்கு வந்து ஆட்டுக்கால் பாயா வேணுமா? ஸோ அந்த பாயா போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம்.
சாப்பிட்டு 1 இயர் ஆச்சு.
பாயா சாப்பிட்டு 1 இயர் ஆச்சா? ஏன் அதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்களா?
எங்க ஊர்ல தான் சாப்பிட்டது.
ஊரில் சாப்பிட்டது. இங்கே அன்னைக்கு ஒரு இடத்துல சாப்பிடும் போது நாங்கள் பாயா பார்த்தோம். ஆக்சுவலாக அந்த ஹோட்டலுக்கு போகிறோம். அங்கே வந்து சாப்பாடு சூப்பராக இருக்கும். நாங்கள் நைட்டில் மேக்ஸிமம் அங்கே தான் சாப்பிடுவோம். அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு இன்னைக்கு பாயா சாப்பிட போகிறோம். இருக்குதா என்னன்னு வேற தெரியல, டைம் வேறு ஆகிட்டே இருக்கு.
ஆல்ரெடி லாஸ்ட் டைம் போகும்போதே இந்த டைம் தான் போனோம். இல்லை.
ஸோ இந்த டைம் இருக்குதா என்னன்னு தெரில, போய் பார்ப்போம். இந்த ரோடை மெயினான அந்த ரோடை கிராஸ் பண்ணி போகணும். யாரும் வண்டியை நிறுத்த மாட்டாங்க, அதான் ஒரு தொல்லை. சில பேர் நிப்பாட்டுவாங்க. இங்கே பாருங்க, நமக்காக வழி கொடுத்துட்டாங்க. ஐயோ, ஆக்சுவலாக அவங்க வழி வேற யாருக்கோ கொடுத்தாங்க, அந்த வழியில நாங்கள் பூந்து வந்துட்டோம். ஸோ போயிட்டு பாயா வாங்க போகிறோம். சாப்பிடும் போது வரேன். ஸோ ஃபைனலாக கடையை கண்டுபிடிச்சி பாயா சாப்பிட வந்தாச்சு. ஸோ this is இந்த ஹோட்டல் தான் வந்திருக்கிறது பாயா. ஏன்னா அவருக்கு வந்து பாயா தான் வேணுமா கேமராமேனுக்கு. ஸோ அதனால பாயாவும் பரோட்டாவும் சொல்லியிருக்கோம். சூப்பரா இருக்கும். ஒரு தடவை இங்க வந்து சாப்பிட்டேன், அல்டிமேட்டா சாப்பிட்டேன். ஸோ அதனால செம்ம பசியா வேற இருக்கு. மதியம் சாப்பிடவே இல்லை.
எழுதி கொடுத்தாரு.
ஸோ இப்போ சாப்பிட்றதுதான். சாப்பிட்டுட்டு போனா நாளைக்கு டியூட்டி இருக்கனால எப்பயாச்சும் இந்த மாதிரி வெளியே வந்து ஹோட்டல்ல சாப்பிட்றது நமக்கு வந்து கொஞ்சம் ஃபீலிங் நல்லா இருக்கும்.
எடுத்து வரேன்.
எப்போதும் ரூம்ல சாப்பிட்றோம். ஸோ ஒரு நாள் கொஞ்சம் உடம்பு சுலாப்பா சாப்பிட்றது பக்காவா இருக்கும். அதனாலதான் வந்து.
இதுல வந்து எக்கச்சக்கமா ஐட்டம் இருக்கு. இதெல்லாம் சொல்லி சாப்பிட்டோம்னா நம்ம சாப்பிடலாம். ஆனா அதுக்கெல்லாம் பட்ஜெட் வேணும். அதனால ஒரு ஒரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு வந்து ட்ரை பண்றோம். இந்த மாதிரி யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஒரு ஹோட்டலுக்கு வந்தா மொத்தமா ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க, பாத்திருப்பீங்க. நான் ஒரு தடவை இதை சாப்பிட்டேன், ரெண்டாவது தடவை இது சாப்பிட்டேன், அப்புறமா இதுவும் இதுவும் ஒரே டைம்ல சாப்பிட்டோம். இங்க அது நூடுல்ஸ் அதெல்லாம் அந்த மாதிரி அப்படிதான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அங்க மொத்தம் நான் இது சாப்பிட்டது வரைக்கும் இங்க வந்து சாப்பிட்டதுல சூப்பரா இருந்துச்சு எல்லாமே. அதனால நான் ரெகுலரா இந்த ஹோட்டலுக்கு வந்து சாப்பிடுவேன். ஓகே, பாயா வந்ததோட கண்டினியூ பண்றேன். பாயா வந்துட்டு ஸோ இதுதான் ஆட்டுக்கால் பாயா அண்டு செம்மையா அடிச்ச பரோட்டா, பக்காவா அடிச்ச பரோட்டாவும் அதுக்கு வந்து
ரெண்டு சிம்ல சொல்ல என்ன சொல்லி சொல்லுங்க. நம்பர் கேட்டு ஒன்னே கொடுத்துருக்கேனா மறுபடியும் சேர்த்து காசு
ஆட்டுக்கால் பாயா
2 கிலோ தந்தா முடிஞ்சு மேட்டர் கணக்கு நேரு
செம்ம சூடா வந்திருக்கு. ஸோ இதுதான் சாப்பிட போறோம்.
வாங்காத பெரிய சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பார்த்துருவோம், ஏன்னா வீடியோ எடுக்கிறவர் சாப்பிடணும். அதனால
அது லேட்டாங்க, அதை கொடுத்து தான் முடிஞ்சு வாங்க.
समझ में बड़ा नहीं है रे।
புள்ளிங்கிரி போட்டிய 6ல 32.
செம்ம சூடா இருக்கு.
ஃபோன் நம்பர்லாம் தேவையில்லையா? அது
டேஸ்ட்டு பக்கா அல்டிமேட்டு. நல்லா ஸ்பைசியா கேட்டனால இந்த ஸ்பைசி இது தகுந்த அந்த டேஸ்ட் இருக்கும்ல,
தேவையில்லையா? என்ன எவ்வளோ போட்டியா?
நல்லா ஆட்டோட ஃப்ளேவர் செம்மையா இருக்கு.
3,500 எப்படி வரும்? என்ன பின்ன எவ்வளோ வரும்?
வேற லெவலு.
சாப்பாடு 2 2.5 அடியாங்க.
நைட்டு டின்னர் வந்து இன்னைக்கு சூப்பரா சாப்பிட்றோம்.
ஒன்னே காலுங்க.
ஸோ இதே மாதிரி எப்பவுமே சாப்பிட்றோம்.
எவ்வளோ கழிச்சு 3 70 போடாதா? ஒரே நேரம் தானே.
நான் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வெளியே வந்து சொல்றேன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு.
2 நேரம்.
சூப்பரா பாயா வேற லெவல்ல சாப்பிட்டேன். டேஸ்ட் அல்டிமேட்டா இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு இது?
அல்டிமேட் டேஸ்ட். இத மாதிரி சாப்பிட்டதே இல்லை.
நான் Kuwait டுக்கு வந்து பாயா சாப்பிட்டது இல்லை.
இப்பதான் சாப்பிட்டேன்.
நான் ஊர்ல இருக்கும்போது இந்த இடியாப்பத்துக்கு பாயா செய்வாங்களே, அது சாப்பிட்ருக்கேன், நல்லா இருந்துச்சு. ஆனா அது நல்லா ஒரு கன்சிஸ்டன்சி வந்து நல்லா கிரேவியா இருக்கும். இங்க கொடுத்தது எப்படி இருந்துச்சுன்னா ஒரு சூப் இருக்கும்ல, சூப்போட கன்சிஸ்டன்சி தான். ஆனா டேஸ்ட் செம்ம வேற லெவலு. நல்லா ஸ்பைசியா போட்டு கொடுத்தான், செம்மையா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கும் அந்த பரோட்டாக்கு காம்பினேஷன் அல்டிமேட். இடியாப்பம் இருந்துச்சுன்னு வச்சுங்க மிரட்டி விட்டுருக்கோம். பட் இடியாப்பம் இல்லை இங்கெல்லாம். ஸோ இந்த மாதிரி தான் எப்பயாச்சும் ஒரு தடவை நைட்டு சாப்பாடு சூப்பராக சாப்பிடுவோம். அதே மாதிரியே இன்னைக்கும் சூப்பராக சாப்பிட்டாச்சு, நல்லா இருந்துச்சு. ஸோ ஒரு அற்புதமான சாப்பாடு. நான் சாப்பிட்ட ஹோட்டலில் டெலிவரியுமே இருக்குது. அந்த ஹோட்டலோட நம்பரு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு நீங்கள் ஜாரா சரௌண்டிங்கில் இருந்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்கு வந்து ஃப்ரீயாக, மிச்ச டிஸ்டன்ஸுக்குலாம் ஏதோ ரூபா தினார் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணிக்குவாங்க.
கார்ல வர மாதிரி இருந்தா ரொம்ப
காரில் தான் வரும், இதில் நடந்தால் வரும் சாப்பாடு.
இல்லைங்க, பக்கத்துல இருந்தா நடந்து வரும், இல்லைன்னா கொஞ்சம் தூரமா இருந்தா ஹெலிகாப்டர்ல வரும்.
அப்படியா? பக்கத்தில் நடந்து வந்தால் ஃப்ரீ. ஆமாம், அப்படிலாம் வருது சாப்பாடு. ஸோ யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுமே உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. உங்கள் சப்போர்ட்டை எப்படி கொடுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும். Bye bye, see you.